பரந்தூர் போராட்டக் குழுவை சந்திக்க தவெக விஜய்க்கு செல்லும் அறிக்கை. முதல் முறையாக களத்திற்கு வரக்கூடிய தவெக தலைவர் விஜய் மக்களை சந்திக்க காவல்துறை விதித்த கட்டுப்பாடுகள், டங்ஸ்டனை விடுத்து பரந்தூருக்கு மட்டும் செல்ல காரணம் என்ன, இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நிர்வாகிக்கப்படுவதற்கான நிறுவனத்தை தேர்வு செய்வதற்கான டெண்டர் விடப்பட்டுள்ளது. இதனால் வீடுகளை இழப்பவர்களுக்கு தனியாக வீடுகளும் அருகிலேயே பள்ளிகள், கல்வி மையங்கள், கடைகளும் அமைக்க டெண்டர் விடப்பட்டுள்ளது. அதனால் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து போராடி வரும் குழுவினரை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் பொழுது பரந்தூர் விமான நிலைய திட்டத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்துள்ள நிலையில் அதனை தவெக தலைவர் விஜயிடம் அறிக்கையாக சமர்ப்பித்துள்ளார். தமிழ்நாட்டின் எதிர்கால வளர்ச்சியை கருத்தில் கொண்டு சென்னையில் இரண்டாவது விமான நிலையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றனர். இதற்காக பரந்தூரை சுற்றி 5100 ஏக்கர் நிலங்கள் கைப்படப்பட்டுள்ளது. இதனை எதிர்த்து ஏகனபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களை சேர்ந்த மக்கள் 900 நாட்கள் கடந்தும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுடன் தமிழக அரசு தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. போராட்ட முடிவுக்கு வரவில்லை. இந்த நிலையில் 2026 சட்டப்பேரவை தேர்தலை மனதில் வைத்து நடிகர் விஜய் கட்சியை தொடங்கி செயல்பட்டு வருகிறார். இதற்காக நடைபெற்ற தமிழக வெற்றிக்கழக மாநாட்டில் கூட பரந்தூர் விமான நிலையம் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இருந்தாலும் தீர்மானத்திற்கு பின் நடிகர் விஜய் மற்றும் தவெக நிர்வாகிகள் எந்த வகையிலான போராட்டத்திலும் ஈடுபடவில்லை. இதனால் வீட்டிலிருந்து வெளிவராமல் விஜயால் அரசியல் செய்ய முடியாது என்றும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தரப்பில் காஞ்சிபுரம் ஆட்சியர் மற்றும் SP அலுவலகத்தில் மனு ஒன்று அளிக்கப்பட்டது. அதில் பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி வரும் கிராம மக்களை வரும் 19 அல்லது 20ஆம் தேதிகளில் ஒரு நாள் சந்திக்க தவெக தலைவர் விஜய் பேச அனுமதி மற்றும் பாதுகாப்பு தர வேண்டும் என்றும் கூறப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து பரந்தூர் விமான நிலையம் சென்று மக்களை சந்திக்க விஜய் திட்டமிட்டு இதற்காக வரும் 19 அல்லது 20 ஆகிய தேதிகளில் விஜய் செல்ல அனுமதி அளிக்க வேண்டும் என காவல்துறையிடம் தவெக சார்பில் அனுமதி கோரப்பட்டிருக்கிறது. போலீசாரிடம் அனுமதி கேட்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது விஜய் பரந்தூர் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. வரும் 20ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பரந்தூர் செல்ல போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். தவெக தலைவர் விஜய் கட்சி தொடங்கியதிலிருந்து களத்தில் சென்று மக்களை சந்திக்கவில்லை என்று விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் முதல் முறையாக விஜய் களத்திற்கு நேரடியாக செல்லவிருக்கிறார்.
மேலும் அனுமதி அளித்த காவல்துறை தரப்பில் சில கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் பரந்தூரில் பொதுமக்களை சந்திப்பதற்காக வெறும் 2 இடங்களில் மட்டுமே காவல்துறை தரப்பில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த 2 இடங்களிலும் விஜய் மக்களை எங்கு சந்திக்கிறார் என்பதையும் இன்று மாலைக்குள் தவெக நிர்வாகிகள் கூற வேண்டும் என்றும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. அதேபோல் பரந்தூரில் மக்களை சந்திக்கும் போது அதிக அளவில் கூட்டம் கூட கூடாது. நடிகரும் தவெக தலைவருமான விஜய் உடன் அனுமதிக்கப்பட்ட நபர்கள் மட்டுமே வர வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் மக்களை சந்தித்துவிட்டு சொன்ன நேரத்திற்குள் கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்றும் விதிமுறைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பொதுவாக எழக்கூடிய கேள்வியாக இருப்பதாவது, டங்ஸ்டன் விவகாரத்தில் தலையிடாத விஜய் பரந்தூரிற்கு மட்டும் செல்வதற்கான காரணம் என்ன என கேள்வி எழுந்துள்ளது. அத்தோடு பெரியாரை தன் கொள்கை தலைவர் என கூறிக்கொள்ளும் தவெக தலைவர் விஜய் பெரியாரை அவமதிப்பாக பேசி வரும் சீமானின் கருத்து குறித்து எந்தவிதமான எதிர்ப்பும் தெரிவிக்காதிருப்பது மிகப்பெரிய கேள்வியாக எழுந்துள்ளது. மேலும் அவர் டங்ஸ்டனுக்கு செல்லாமல் பரந்தூரிற்கு மட்டும் செல்வதற்கு காரணமாக இருப்பதாக நினைக்கக்கூடியது திமுகவை நேரடியாக அட்டாக் செய்வதற்காக மட்டுமே அவர் இவ்வாறு நடந்து கொள்வதாக தெரிகிறது. முதல் முறையாக களத்தில் இறங்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஏன் டங்ஸ்டனை புறக்கணித்திருந்தார்? அதற்காகவும் குரல் கொடுக்காமல் பரந்தூரிற்கு மட்டும் குரல் கொடுப்பதற்கான காரணம் என்ன எனவும் கேள்விகள் பல எழுந்துள்ளது. மேலும் டங்ஸ்டன் என்பது மத்திய அரசின் செயலாகவும் பரந்தூர் என்பது மாநில அரசின் செயலாகவும் இருப்பதால் பரந்தூரிற்கு மட்டும் சென்று டங்ஸ்டனை குறித்து எந்தவிதமான எதிர்மறையான கருத்துக்களையும் கொடுக்காமல் மறைமுகமாக மத்திய அரசிற்கு துணை நிற்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் தவெகவின் கொள்கை தலைவராக பெரியார் மற்றும் அம்பேத்கர் உள்ளார் எனவும் தெரிவித்திருந்த தவெக தலைவர் விஜய் பெரியார் குறித்து அவதூறான சீமானின் கருத்துக்களுக்கு எந்தவிதமான எதிர்ப்பும் தெரிவிக்காது அமைதியாக இருப்பது அவரது கொள்கையே சந்தேகத்திற்கு உள்ளாக்குவது போல் உள்ளது. அத்தோடு ஆளுநர் பதவியையே அளிக்க வேண்டும் என கூறியிருந்த தவெக தலைவர் விஜய் அதை விடுத்து ஆளுநரை சந்தித்து அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை குறித்து மனு அளித்துள்ளார். ஆளுநர் பதவியை நீக்க வேண்டும் என கூறிய தவெக தலைவர் விஜய் ஏன் ஆளுநரை சந்தித்து மனு அளிக்க வேண்டும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் பரந்தூருக்கு செல்ல தவெக தலைவர் விஜய் எடுக்கப்பட்டுள்ள முடிவு தானாக எடுக்கப்பட்ட முடிவா அல்லது விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்டா என்ற எண்ணமும் பொதுவாக எழுந்து வருகிறது. மேலும் தற்போதைய தவெக தலைவர் விஜயின் நடவடிக்கைகள் அனைத்தும் மத்திய அரசிற்கு ஆதரவாகவும் மாநில அரசிற்கு எதிராகவும் மட்டுமே உள்ளது. டங்ஸ்டனை விடுத்து பரந்தூரை மட்டும் கவனம் செலுத்துவதற்கான காரணம் என்ன? மேலும் சமீபத்தில் மதவாத இந்துத்துவ சக்திகளை அகற்ற வேண்டும் என்றால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அதற்கு இந்திய கூட்டணிக்குத்தான் வர வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். பரந்தூரில் மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என கூறியுள்ள செல்வ பெருந்தகை இந்திய கூட்டணிக்கு வர விஜய்க்கு அழைப்பு விடுத்துள்ளார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.